அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்கின்றது சிலப்பதிகாரம். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு எடுத்த ஒரு நிலைப்பாடு இன்று அவருக்கு எதிராக திரும்பியிருக்கின்றது. முப்பத்தொன்று ஐந்து ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பாக பணியில் சேர்ந்திருந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கான அடிப்படை தரநிலை ஊதியங்கள் எட்டாயிரத்து முன்னூற்று எழுபது அடிப்படை ஊதியம், தர ஊதியம் ஈராயிரத்து எட்நூறு. அதே நிலையில் ஒரு நாள் இடைவெளியில் ஒன்று ஆறு ஈராயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பணியில் சேர்ந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கான அடிப்படை ஊதியம் ஐயாயிரத்து இருநூறு மட்டுமே. அதே வேளையில் அவர்களினுடைய தர ஊதியம் ஈராயிரத்து எண்ணூறு. ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த இரண்டு ஒரு நாள் இடைவெளியில் அவர்கள் சேர்ந்த அந்த பணி கால இடைவெளிக்கான ஊதிய வேறுபாடு என்பது அன்றைய காலகட்டத்தில் மூவாயிரத்து நூற்று எழுபது என்ற அளவில் இருந்த அந்த நிலை இப்பொழுது அடிப்படை ஊதியம் தர ஊதியம் இரண்டிற்கும் இடையிலான அந்த வேறுபாடு பதினாறாயிரத்திலிருந்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட நிலையில் கொண்டு சென்றுள்ளது. இந்த காலகட்டத்தில் என்ன செய்ய போகின்றார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்? ஏனென்றால் ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அரசுக்கு எதிராக அந்த ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் போராடிய பொழுது நேரடியாக களத்திற்கு சென்று தன்னுடைய சார்பை, தன்னுடைய ஒத்துழைப்பை நல்குவதாக கூறிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று பல கட்டமாக குழுவை குழுக்களை அமைத்து பேச்சுகளை நடத்தி வருகின்றார். ஆனால் ஆசிரியர்கள் விடுவதாக இல்லை. இங்கே மற்றொன்றையும் நாம் பார்க்க வேண்டும். இதே ஆசிரியர்கள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பணியில் சேர்கின்ற பொழுது இதற்கு எல்லாவற்றிற்கும் ஒத்துக்கொள்வதாக சொல்லித்தான் பணியில் சேர்ந்திருக்கிறார்கள். அதனாலேயே அவர்கள் வழக்காட்டு மன்றத்திற்கும் செல்ல இயலாத நிலையில் இருக்கின்றார்கள். இங்கே நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஈராயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான தேர்தல் அறிக்கையில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அவர்களுக்கு பழைய இருவருக்குமான சம ஊதியம் வழங்கப்படும் என்ற அந்த நிலைப்பாட்டை அறிவித்திருந்த, தேர்தல் அறிக்கையில் அறிவித்திருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று என்ன செய்ய போகின்றார் என்ற எதிர்பார்ப்பு மேலோங்கி இருக்கின்றது. தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆசிரியர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் எந்த அளவிற்கு இந்த அரசிற்கான ஒரு எச்சரிக்கை மணியை அடிக்கின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்த ஒரு காணொலியில் காண்போம். வணக்கம்.